கதவு பூட்டியிருக்கும். ஆனா காலடி சத்தம் வரும். ஜன்னல் மூடியிருக்கும். ஆனா காற்று உள்ளே வரும். நான் உங்களைத் தொட மாட்டேன். ஆனா உங்களுக்கு பின்னால் நின்று கொண்டிருப்பேன். நான் யார் ஹூட்? என் வருகைக்கு அறிவிப்பு இல்லை. நான் வந்ததும் விளக்குகள் மினுங்கும். என் பெயரை சொன்னால் உங்களுக்கே பயம் வரும். எனக்கு நிழல் இல்லை. ஆனா நான் பயமாக இருப்பேன். நான் யார் ஹூட்? நான் பகலில் தூங்குவேன். நள்ளிரவில்தான் எழுவேன். என்னை பார்த்தவர்கள் ஒரே விஷயம்தான் சொல்வார்கள். அது மனிதன் இல்லை. நான் யார் ஹூட்? Long pause. எனக்கு உடல் இல்லை. ஆனா நினைவுகள் இருக்கு. எனக்கு உயிர் இல்லை. ஆனா வலி இருக்கு. நான் பழிவாங்க வரல. நான் கொல்ல வரல. நான் யாரோ ஒருத்தன். என்னை நினைச்சா போதும். நான் யார் ஹூட்? ஒரு காலத்துல நானும் இந்த மாதிரிதான் இருந்தேன். பேசி சிரிச்சு கனவு கண்டேன். ஒரு நாள் எல்லாரும் என்னை விட்டு போனாங்க. வீடு இருந்தது. ஆனா யாரும் இல்லை. பெயர் இருந்தது. ஆனா யாரும் அழைக்கல. அப்போதான் நான் மாறினேன். நான் இறந்து போகவில்லை. நான் வாழவும் இல்லை. நான் உங்களோட பயமா இல்லை. நான் உங்களோட மறதி. நான் யார் ஹூட்? நான் ஒரு பேய். ஆனா பேயாக பிறக்கல. மறக்கப்பட்ட ஒரு மனிதன். மறக்கப்பட்ட ஒரு நினைவு. என்னே பயப்படாதீங்க. என்னே நினைச்சா போதும். And message. சில பேய்கள் உங்களை கொல்ல வராது. உங்களை நினைவூட்ட வருது.